ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆண்டாள் திருவடிகளே சரணம். நேத்திக்கு பாட்டுல ஆண்டாள் தோழிகளோட கண்ணன் வீட்டுக்கு போய் முதல்ல அவர் மனைவி நப்பின்னையை எப்படி எழுப்பினா அப்படின்னு பார்த்தோம். இவங்க கூப்பிட்டதும் நப்பின்னை கட்டில இருந்து எழுந்து கதவை திறக்கலாம்னு பார்த்தா. ஆனா கண்ணன் அவளை போக விடாம இழுத்து திரும்ப படுக்க வச்சு அவன் மேல படுத்துட்டான். ஏன் ஏன் இப்படி பண்ணான் கண்ணன்? நம்மளை காப்பாத்துறதுக்கு பெருமாளும் தாயாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டுக்கிட்டு நான் தான் காப்பாத்துவேன் நான் தான் காப்பாத்துவேன்னு வருவாங்க. இதுக்கு ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதரும் ரங்கநாயகி அம்மாவும் எப்படி பேசிக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு பேச்சுவார்த்தையை சொல்றேன், கேளுங்கோ. ராவண சீதைய லங்கைக்கு கடத்திக்கிட்டு போயிட்டான். அவன் தம்பி விபீஷண நல்லவன் அப்படின்னு பார்த்தோமே, அவன் சீதைய கொண்டு போய் ராமர்கிட்ட விட்டுடு அப்படின்னு சொல்லி பார்த்தான். ஆனா ராவணன் கேட்கல. அதனால விபீஷண அவனை பயமுறுத்துறதுக்காக என்னைக்கு சீதைய லங்கைக்கு கொண்டு வந்தியோ அன்னியில இருந்து ஒரே கெட்ட சகுனமா இருக்கு. ஓநாய் ஆந்தையெல்லாம் கத்துது, நரி ஊளையிடுது, கொல்லிக்கொட்டையா வந்து விழுது. இதெல்லாம் பார்த்தா சீதை இங்க இருந்தா நம்ம ஊருக்கும் ஜனங்களுக்கும் நம்மளுக்கும் கெட்டது நடக்கும், அதனால இவளை கொண்டு போய் விட்டுடு அப்படின்னு சொன்னான். இதுதான் ராமாயணத்துல நடந்தது. ரங்கநாயகி தாயார் ஒரு நாள் ரங்கநாதரை பார்த்து கேட்டாங்க, படுத்துக்கிட்டு தெற்கு திசையிலேயே பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, யாரை பார்க்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு ரங்கநாதர், நான் தெற்கு திசையில இருக்கிற ஸ்ரீலங்கா ஊரை பார்த்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னார். ஏன், எதுக்கு தெற்கு திசையில லங்கையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க ரங்கநாயகி. பெருமாள் சொன்னார், நான் விபீஷணனுக்கு வாக்கு கொடுத்திருக்கேனே, இங்க இருந்தே உனக்கு நான் அருள் புரியிறேன் அப்படின்னு வாக்கு கொடுத்திருக்கேனே அப்படின்னார். தாயார் கேட்டா, யார் அந்த விபீஷணனா? அவனுக்கு அருள் புரியுறீங்க, நான் மகாலட்சுமி, நான் வீட்டுக்கு வரணும்னு எல்லாரும் விரதம் இருப்பாங்க, விளக்கு ஏற்றி வைப்பாங்க சாயங்காலத்துல. ஆனா இவன் என்ன பண்ணான் பாத்தீங்களா, நான் சீதையா பிறந்தப்ப இந்த விபீஷண ராவணன் கிட்ட நான் இருக்கிறதுனால கெட்ட சகுனமா இருக்கான், ஊர் கெட்டுடும் அப்படின்னு சொன்னான். அவனை போய் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, இது நியாயமா அப்படின்னு கேட்டா. அதுக்கு பெருமாள், அந்த மாதிரி சொல்லியிருக்க மாட்டானே, அவன் நம்ம பக்தனாச்சே அப்படின்னார். தாயார் சொன்னா, நான் சொன்னா நம்ப மாட்டீங்க, வால்மீகி ராமாயணத்துல எழுதி வச்சிருக்காரே அப்படின்னா. அதுக்கு பெருமாள் அப்படியே உன்னை பத்தி தப்பா சொல்லி இருந்தாலும் ராவண அதுக்காகவாவது பயந்து உன்னை என்கிட்ட சேர்த்துருவானா அப்படின்னு நல்லதுக்காக சொல்லி இருப்பான் அப்படின்னு சொன்னார். இதத்தான் பெரியாழ்வார் ஒரு பாட்டுல தன்னடியார் திறத்தகத்து தாமரையால் ஆகிலும் சிதகுரைக்குமேல் என்னடியார் அது செய்யார் செய்தாரேல் நன்று செய்தார் என்பர் போலும் அப்படின்னு எழுதுறார். பாத்தீங்களா, தாயாரே குத்தம் சொன்னா கூட பெருமாள் அவரோட பக்தனுக்காக பரிஞ்சு பேசி உதவி பண்ணுவார். அத போலதான் இங்க ஆண்டாள் கூப்பிட்டான்றதுக்காக நப்பின்னை எழுந்து வந்தா கண்ணன் சும்மா இருப்பாரா? அது என்ன நீ மாத்திரம் போய் காப்பாத்துறது, என் நானும் வரேன் அப்படின்னு பார்த்துட்டு தடுக்கிறார். எப்படி தடுத்தார்? நீ மட்டும் போய் கதவை திறந்து நல்ல பேர் வாங்கிக்கிறியா, போக விட மாட்டேன் அப்படின்னு நப்பனைய தடுத்து அங்க கீழே படுக்கையில படுக்க வச்சுட்டார். ஆண்டாள் அதனால என்ன பண்றா, முதல்ல கண்ணனை பார்த்து நீ எழுந்துலாம் வரவேணாம் கண்ணா, யாரோ அர்ஜுனனுக்கு சோகப்படாதேன்னு சொன்னியே, எங்களுக்கும் நீ கவலைப்படாதீங்கோ, தோ வரேன் அப்படின்னு ஒரு வார்த்தையாவது சொல்லக்கூடாதா அப்படின்னு கேக்குறா. கண்ணன் உள்ள எப்படி படுத்திருக்காரு தெரியுமா? அத சொல்றா பாருங்கோ. நாங்கெல்லாம் வெளியிலேயே அப்படியே புகஞ்சு போய் கிடக்குறோம், நீங்க என்னடான்னா ரெண்டு பேரும் உள்ள நல்லா குத்து விளக்கு, குத்து விளக்குன்னா தரையில வைக்கிற விளக்கு, அந்த விளக்கு வீடெல்லாம் விளக்கு எரியுது. அதுக்கப்புறம் நல்ல கட்டில், அந்த கட்டில்ல கால் இருக்கும் இல்லையா, நாலு கால் இருக்குமே கட்டில்ல, அந்த நாலு கால் என்ன தெரியுமா, வீரர்கள் பெரிய ராஜாங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அவங்க அங்க இங்க போய் ஜெயிச்சுட்டு வந்தாங்கன்னாக்கா அதுல இருந்து வரக்கூடிய அந்த மரத்துலதான் அந்த கால் செய்வாங்களாம். இங்க கண்ணன் அந்த எதை தெரியுமா போட்டு வச்சிருக்கார், குவளையா பீட்டம்னு யானையை கொன்னாரே, அந்த யானையுடைய தந்தத்தால தான் இந்த கால் செஞ்சிருக்கான். இல்ல இல்ல, ஏழு எருதுகள் அடக்கிட்டு தானே நப்பின்னைய கல்யாணம் பண்ணிக்கினார், அதுல செய்யப்பட்ட கால், அந்த கால் இருக்கக்கூடிய கட்டில். சரி, அந்த கட்டில்ல அதுக்கு மேல என்ன இருக்கு, மெத்து மெத்துன்னு படுக்கை இருக்கான். அதுதான் பஞ்சனை மேல படுத்திருக்கிறது. யார் படுத்திருக்கிறது மெத்து மெத்துன்னு பஞ்சனையில அப்படின்னா, மலர்ந்து இருக்கக்கூடிய அழகான பூக்களோட இருக்கிற தலைமுடி, அந்த முடியோட இருக்கிற நப்பின்னை, அவளோட மார்புல அசையாம கிடக்கிற நல்ல பெரிய மார்போட இருக்கிறவனே வாய் திறந்து பேசு அப்படின்னு கூப்பிட்டா. அது என்ன பஞ்சனை தெரியுமா? நல்ல படுக்கைன்னா அதுல அஞ்சு நல்ல விஷயம் இருக்கணும். என்ன தெரியுமா? வெள்ளையா இருக்கணும், குளிர்ச்சியா இருக்கணும், வாசனையோட இருக்கணும், நல்லா பறந்து இருக்கணும், மெத்து மெத்துன்னு இருக்கணும். அதுதான் பஞ்சனை. அப்படிதான் இருக்கணும் படுக்க. கண்ணை நம்மளை கூப்பிடுறாங்களே அப்படின்னு சரி வாயை திறந்துருவோம் அப்படின்னு வாயை திறக்க போனார். உடனே நப்பின்னை சும்மா இருப்பாளா? கண்ணாலேயே வாய் வாய் திறக்கக்கூடாது அப்படின்னு சைகை பண்ணினான். நப்பின்னை நினைச்சுக்கிறா, நான் கதவை திறக்க போனா என்ன தடுத்துட்டு இப்ப நீ மாத்திரம் வாயை திறந்து பேசுவியா, அதெல்லாம் முடியாது அப்படின்னு கண்ணாலேயே கண்ணனை தடுத்துட்டா. இதை தெரிஞ்சுக்கிட்ட ஆண்டாள், அம்மா உன்னோட கண்ணழகு எதுக்கு இருக்கணும்? எங்களை கண்ணங்கிட்ட சேர்த்து வைக்கிறதுக்கு தானே உனக்கு அழகான கண்ணு இருக்கு. நல்லா மை வச்சு பெரிய விசாலாட்சின்னு சொல்ற மாதிரி கண்ணு வச்சிருக்கே, அதை வச்சு எங்களுக்கு சேர்த்து கண்ணனை எங்க கிட்ட சேர்த்து வைக்கிற காரியம் தானே பண்ணணும். நீ என்னடான்னா சேர விடாம தடுக்கிறியே, இப்படி செய்யலாமா அப்படின்னு கேக்குறா. அப்புறம் யோசிக்கிறா, ஆமா ஆமா நீ உன் புருஷனை விட்டு வரவே மாட்டேன், அவன் கூடயே தான் இருப்பேன், அவனை விட்டு எழுந்துக்க விட மாட்டேன், அவனையும் எழுந்துக்க விட மாட்டேன், நானும் எழுந்து வர மாட்டேன் அப்படின்னு ரெண்டு பேரும் ஒன்னா படுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா அவனை விட்டு உன்னால பிரிய முடியல இல்லையா? இப்படி அவனையும் வர விடாம நீயும் வந்து கதவை திறக்காம இருக்கிறியே, இது எப்படி இருக்கு தெரியுமா? நாங்கெல்லாம் நீ தான் எங்களை கண்ணங்கிட்ட சேர்த்து வைக்க போறேன்னு நினைச்சோம், நீ ரொம்ப கருணை இருக்கிறவன்னு நினைச்சோம். ஆனா நீ செய்யறத பார்த்தா இந்த ரெண்டுக்குமே ஒத்து வரலையே அப்படின்னு சொல்றா. ஆனா ரெண்டு பேருமே பதில் சொல்லாம இந்த ஊமத்தங்காய் சாப்பிட்டாங்க மயங்கி கிடப்பாங்களே அது போல மயங்கி கிடக்குறாங்க. என்ன பண்ண ஆண்டாள்? அடுத்த பாட்டுல கண்ணனை முதல்ல எழுப்பி அப்புறம் நப்பின்னைய எழுப்பி அந்த அம்மா இவங்களோட எப்படி சேர்ந்தாங்க அப்படிங்கறத பார்க்கலாமா? குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய்திரவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்கான் எத்தனை ஏழும் பிரிவாற்றகில்லாயால் தத்துவம் அன்று தகவு ஏலோர் எம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.